ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் தலைவி தலைவன் செயலை தாய்க்கு உரைத்தல் என்ற தலைப்பில் பத்தாவது பாடலில் ஆரணும் அந்தங்கள் ஆகி அன்றாகும் அம்பலத்து ஆடல் செய் ஆனந்த சித்தர் தேர அறிவாகி சிவானுபவத்தே சின்மயமாய் நான் திளைக்கின்ற போது மாற மா அகல் வாழ்வினில் வாழ்கின்ற பெண்ணே வல்லவள் நீயே இம்மாநிலை மேலே ஏறினை என்கின்றார் என்னடி அம்மா, என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆறு அந்தங்கள் ஆகி இயற்கை உண்மை கடவுள் தன்னை காட்டாத போது உரைநடை பகுதி நானூற்றி நானூறாம் பக்கம் தொண்ணூற்றி நாலு சடாந்த சமரச சுத்த சன்மார்க்கம் என்கின்ற தலைப்பில் சமரச வேத சன்மார்க்கம் சங்கம் என்பதன் பொருள் எல்லா சமயங்களும் பொதுவாகிய அறிவு நூல் முடிவான நான்காவது மார்க்கத்தை அனுஷ்டிக்கின்ற கூட்டம் என்று கொள்க. மேற்படி மார்க்கம் நான்காவன தாசா மார்க்கம், சற்புர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். சடாந்த சமரச சுத்த சன்மார்க்கம் என்பதில் சடாந்தம் என்பது வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், காலாந்தம் ஆக ஆறு அந்தங்களின் காலம், இடம் முதலிய வேறுபாடுகள் ஏறி குறையும். இவற்றுக்கு அதீதம் ஆகிய சுத்த வேதாந்த சித்தாந்த அந்தமாகிய சமரச சுத்த சன்மார்க்கமே நித்திய மார்க்கம் ஆகிய அன்றாகும் என்று பதிவு செய்கின்றார். மேலும் காலாந்தம் முடிவு உண்டு. தூய காலாந்தம் ஊழிதோறும் உளவும் முடிவு கிடையாது. யோகாந்தம் அஷ்டாங்க யோகம் கொண்டு எட்டு ஆற்றல் பெரு பெற்றனர். இது ஞான யோகாந்தம். ஆன்ம அறிவை கொண்டு ஜிவகாருண்ய யோகத்தால் பெறுவதால் ஆறு கோடி சித்திகள், அறுபத்து நான்கு ஏழு கோடி ஆற்றல்கள், கூட்டூறு சித்தி கூட்டூறு சித்தி கோடி பல் கோடி, அறிவுறு சித்திகள் அனந்த கோடி இந்த ஞான யோகாந்தத்தில் பெறுவது. போதாந்தம் அன்று அறிவு பராபரை அறிவு வரை சென்றது. இன்று இயற்கை உண்மை கடவுளை காணவில்லை அவர்கள். நம் பெருமான் காணவில்லை. மேற்படி காணச் சென்றால் அதில் கரைந்து போய்விடுகிறோம் என அட்டகம் மூணாவது மூணாவது பாடலில் கூறுகிறது. விமல போதாந்தம் மலம் அழுக்கு, மல அழுக்கு விமலம், எவ்வித அழுக்குமின்றி அறிவு விளங்கிய ஜீவர்களெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி ஆன்ம அறிவை கொண்டே கடவுளை அறிவால் அறிந்து அகனுபவத்தில் உலக அறிவு கடந்து அருளறிவு பெற்று கடவுள் அறிவு பெற்று அறிவின் அறிவு அறிவினில் ஓர் அறிவால் அந்த ஆண் கடவுள் அறிவு பெறுவதால் இவர் அறிவு அண்டாண்டம் அண்டான் அண்டாண்டம் கடந்து செல்லும் பேரறிவாக மாறுகிறது. நாதாந்தம் அவர்கள் காற்றில் இயக்கம் கொண்டு தவமியற்றி முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். பெரிய நாதாந்தம் இங்கு காற்றின் இயக்கம் ஜிவகாருண்யம் செயல்பாடாக்கி கடவுள் நிலையறிந்த அம்மயமாகி ஞானமை சித்தி நிலை பெற்றனர். வேதாந்தம் முடிவான முடிவு கூறாமர்கள் அவர்கள் கண்ட யோக ஞான கற்பனை காட்சியை கடவுளாக்கினார்கள். சுத்த வேதாந்தம் தூய அறிவை கொண்டு அறிந்து என்றும் நிலைத்த இறைவனின் தயவு பாக்களை முடிவான முடிவாகிய கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதியார், பெரும் ஜோதி பேரறிவு. சித்தாந்தம் அறிவை கொண்டு ஆற்றல் பெற்று பூர்வ ஞான சிதம்பரம் முடிவு என்றனர். சுத்த சித்தாந்தம் இயற்கை குணமாகிய தயவு கொண்டு அதை செயலாக்கி ஆற்றல் கூடி இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்ம ஒளியுடன் கூட்டி அருள் அருளறிவு பெற்று நிற்கும்போது அருள் ஒளி கூடினால் இந்த உலகிலும் சரி சூட்சம் உலகிலும் சரி எவ்வளவு ஆற்றல் உள்ளதோ அந்த பேராற்றலை பெற்று நாமும் எவ்வாறு பெறுவது என பதிலை கூறுவது உத்தர ஞான சிதம்பரம். தேர தேர்வு என்பது வெற்றி பெறுவது. தேர அறிவாகி சிவானுபவத்தே சின்மயமாய் நான் திளைக்கின்ற போது என்கின்றார்.
எண்ணமாகிய மனதை ஜிவகாருண்யம் செய்து நாம் பரோபகார செயல் செய்ததால் நமக்கு ஆற்றல் கூடி நாம் தேறி வர வேண்டும். அறிவாகி அறமீறாது உழைத்து தான் தேடிய பொய்ப்பொருளை தன் தேவை போக மீதமுள்ள உரிமையான அழியும் பொருளை உடமையாக்க ஜிவகாருண்யம் பலகாலம் தினசரி பலன் எதிர்பாராது தடைபடாது கடைசி வரை கொள்கையாக கொண்டு செயல்பட்டு இந்த உலகில் எந்த தேவையும் இல்லை, தேவையை நாம் செய்த பரோபகாரச்சாலால் பெற்று ஆற்றல் நிறைவே நிறைவேறி மெய்ப்பொருள் கூட கூட உலகறிவு கடந்து அருளறிவு பெற்றால் அறிவினில் ஓர் அறிவாகி சிவா அனுபவத்தை ஆன்மாவுக்கு ஒருமை உணர்வு வந்து செயல்பட்டால் உயிர் உணர்வு உயிருணர்வு பெற்று கல்லாய மனம் கரையும். கரையும் பொழுது ஜீவனில் பேதம் நீங்கி நாம் சுவாசித்து வாழ்வது போல்தான் எல்லா உயிர்களும் காற்றை சுவித்து வா சுவாசித்து வாழ்கின்ற என்ற எண்ண உணர்வு வரும் பொழுது ஆன்மா ஆன்மா எல்லா உயிரினும் இறைவன் ஒளியாக உள்ளான் என்ற ஆன்மநேய ஒருமைப்பாட்டு ஒருமையுடன் தயவு கொண்டு நினைந்து உணர்ந்து நெகிழ்ந்து ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு நாம் சில பாடுபட பாடுபட ஊற்றெடும் கண்ணீர் அப்போ அருள் அனுபவம் வாய்க்கும். அகங்காரம் நீங்கி எல்லாம் அவன் செயல் என பாடுபட்ட பலன் எதிர்பாராது இறை அக அனுபவம் நம் உள்ளத்தில் கூடும். சின்மயமாய் நான் திளைக்கின்ற போது பரசிவம் சின்மயம் பூரணம் என்பார். ஆன்மா அருள் வல்லபம் பெற்று திளைக்கின்ற போது மாறகல் வாழ்வினில் வாழ்கின்ற பெண்ணே, மாறுபாடு இல்லாத அருளை பெறக்கூடிய தயவால் வாழ்கின்ற ஆன்மா வல்லவன்னியே கடவுள் நிலை அருள் அதை யுவகாரணம் செய்து சிறிய தேவு கொண்டு பெரிய தேவு பெற்று இம்மா நிலை மேல் ஏறினாள் என்கின்றார். ஆக மிகப்பெரிய நிலை ஏறா நிலையம் செல் ஏற்றியது தயவு என்கின்ற கூறுகிறார். என் கை பிடிக்கின்றார் என்னுடைய அம்மா. இக்கு பிளஸ் ஐ கை பொய்யான உடலில் உள்ள மெய்யான ஐயரை பற்றி ஐயமாகிய மரண பயம் நீங்கிவிட்டாய் என்கின்றார் கடவுள். என்னடி அம்மா பேராற்றாலாகிய தாயிடம் ஆன்மா கூறுகிறது. நாமும் செயல்பட்டால் அந்நிலை அடையலாம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.